வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த வெயில் காலங்களை எப்படி நம்ம சமாளிக்கிறதுங்கிறத ஒரு சின்ன சின்ன ரெமடிகள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம அது முக்கியமானது ஒன்று வந்துன்னா, காலையில் வந்து நீங்கள் குளிக்கும்போது வந்து பச்சை தண்ணியில் குளிங்க. உடலுக்கு குளிச்ச உடம்புக்கும் சரி தலைக்கும் இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியில் குளிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த காதை கழுவுங்க. பச்சை தண்ணியை வச்சு ஐஸ் வாட்டர் வச்சு கழுவுனீங்கனாலும் ரொம்ப நல்லது தான். இதை காதை மட்டும் கழுவுனீங்கனாலே ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு. இன்னொன்று வந்து ஐஸ் வாட்டர் இருக்குது, ஐஸ் கட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஐஸ் கட்டி எடுத்து இந்த பின் கழுத்து இருக்கு இல்லையா, பின் கழுத்தில் வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் வச்சு அப்படி மசாஜ் பண்ணிங்கனாலே உடல் நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரோஸ் வாட்டர் இந்த ஸ்ப்ரே பாட்டிலோடு சேர்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இதை ரோஸ் வாட்டர் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தை வச்சு ஒத்தி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு, ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெயிலில் போயிட்டு வந்தீங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கனாலே உடம்பு நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.